இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் பயணிகள் பாதுகாப்பு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று வருடம் தொடர்ந்து ரயிலில் பயணம் செய்யும் பெண்கள், அது மட்டுமில்லாமல் ரயில் விற்பனையாளர்கள், பாதுகாப்பு படை பெண் காவலர்கள் ஆகியோர் உறுப்பினராக உள்ளனர் என ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் தாம்பரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தெரிவித்தார். தாம்பரம் எழும்பூர் செங்கல்பட்டு இரும்பு பாதை காவலர்கள் சார்பில் பெண் பயணிகள் பாதுகாப்பு குழு குறித்தான ஆலோசனைக் கூட்டம் தாம்பரத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் கலந்து கொண்டு பெண் பயணிகள் மற்றும் போலீசாரிடம் பெண்கள் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினர். பின்பு பேட்டி அளித்த காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன், இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் பயணிகள் பாதுகாப்பு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று வருடம் தொடர்ந்து ரயிலில் பயணம் செய்யும் பெண்கள், அது மட்டுமில்லாமல் ரயில் விற்பனையாளர்கள், பாதுகாப்பு படை பெண் காவலர்கள் ஆகியோர் உறுப்பினராக உள்ளனர். முக்கிய நோக்கம் என்னவென்றால் தவறை முன்கூட்டியே கண்டறிந்து தடுத்தல். இதற்கான பெண் பயணியர் பாதுகாப்பு குழு கையேடு வழங்கியுள்ளோம். அதில் அவசர கால உதவி எண்கள், சக பயணிகளுக்கு உதவி செய்வது குறித்து விளக்கமாக கையேட்டில் தெரிவித்துள்ளோம். பெண்கள் பாதுகாப்பு குழு தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு காவல் நிலையங்களில் உருவாக்கப்பட்டு செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக தெரிவித்தார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பெண் பயணிகள் பாதுகாப்பிற்காக இருப்புப்பாதை காவல் காவல்துறை இயக்குநர் அவர்கள் உத்தரவுப்படி பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக லேடிஸ் கோச்சில் பெண்கள் தனியாக பயணம் செய்தால் அவர்களுடன் பாதுகாப்பிற்காக உடன் ஒரு பெண் காவலரை அனுப்புதல், ஒவ்வொரு பிளாட்ஃபார்மிலும் பெண்கள் பயணம் பயணம் செய்யும் கோச்சுகளில் பெண்கள் தனியாக உள்ளனரா, அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று உறுதி செய்ய சோதனை நடத்தப்படுகிறது. மேலும் சந்தேக நபர்கள் அந்த ஏரியா பிளாட்ஃபார்மில் நட நடமாடினா அவங்களை ப்ரீவென்டிவ் அரெஸ்ட் நிறைய போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை வந்து நாங்கள் வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் போட்டு விசாரித்து அனுப்பிச்சி விட்ருக்குறோம். அதனுடைய அடுத்த கட்டமாக காவல்துறை இயக்குனர் அவர்களுடைய கருத்தில் உதித்த ஒரு அருமையான திட்டம், இந்தியாவிலே முதன் முறையாக பெண் பயணியர் பாதுகாப்பு குழு அப்படின்னு ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கிக்கிறோம். இது என்னென்னா பெண்கள் பாதுகாப்பில் வந்து பெண்களுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூன்று வருடங்கள் தொடர்ந்து ரயிலில் பயணம் செய்யும் பெண்களை இதில் மெம்பராக ஆக்கியிருக்கிறோம். இதில் வந்து பெண் பயணியர்கள் மட்டுமல்ல, ஆர்பிஎஃப் மற்றும் வெண்டார்ஸ், அங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் மூணு வருடங்களாக இருக்கக்கூடிய வெண்டார்ஸ் மற்றும் சுகாதார பணியாளர்கள் இவங்களும் வந்து இதில் உறுப்பினராக இருக்காங்க. அதனோட முக்கிய நோக்கம் என்னென்னா தவறுகளை முன்கூட்டியே கண்டறிந்து தடுத்தல்.
அதாவது ஒரு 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 சந்தேக நபர்கள் நடமாட்டம், அதாவது ஒரு அநீதி நடக்கிறதுன்னா அது குறித்து உடனடியாக தகவல் அளிப்பது. சந்தேக நபர்கள் நடமாட்டம் குறித்து முன்கூட்டியே தகவல் சொன்னால் அவங்க தவறு செய்வதற்கு முன்பே அவங்களை தடுத்து நிறுத்த ஏதுவாக இருக்கும். இது சம்பந்தமாக இவங்களுக்கு ஒரு பெண் பயணியர் பாதுகாப்பு குழு கையேடுன்னு ஒன்று கொடுத்துருக்குறோம். அந்த கையேட்டில் எல்லாமே அவசர கால உதவி எண்கள் மற்றும் என்னென்ன நம்ம பண்ணணும், சக பயணியருக்கு நம்ம எவ்வாறு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து விளக்கமாக ஒரு கையேடுல கொடுத்துருக்குறோம். அதை படித்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி இந்த கூட்டம் வந்து இங்கே நடந்த தாம்பரம் இருப்பு பாதை காவல் நிலையம் சார்பாக இதில் வந்து ஆர்பிஎஃப் இன்ஸ்பெக்டர், இருப்பு பாதை காவல் ஆய்வாளர் வைரவன் மற்றும் வந்து பெண் பயணியர் பாதுகாப்பு குழு கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேருக்கு மேலே இங்கே கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய கருத்துக்களும் கேட்டோம், ரொம்ப அருமையாக இருந்தது. அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதிலே ஒரு சிலர் வந்து ரொம்ப அழகாக சொன்னாங்க, ஒரு பெண் ப ஒரு பெண்கள் தனியாக பயணம் போது அவங்களுக்கு எந்த மாதிரி நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்க எடுத்து சொன்னாங்க. கேட்க சந்தோஷமாக இருந்தது. இந்த இவங்கள் செல்லும் வழித்தடங்களில் இனிமேல் ஏதாவது சந்தேகத்துக்கிடமான செயல்கள் நடந்தால் அது குறித்து அவங்க தகவல் அளிப்பார்கள். இவர்களுடைய தகவல்கள் வந்து சீக்ரெட்டாக இருக்கும். அவங்க யார் தகவல் கொடுத்தாங்கிறது யாருக்கும் தெரிய போகிறதில்லை. ஏன்னா அவங்களோட பர்சனல் நம்பரில் தான் அவங்க வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. இப்போ இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ அல்லது இவங்களுக்கு வந்து தனியாக ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஆஃபீஸர் நாங்கள் நாமினேட் பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க தகவல் தெரிவிப்பாங்க. அது வந்து ரகசியம் காக்கப்படும். அது ஒரு தவறு செய்துவிட்டு யாரும் தப்பிக்க முடியாது. தவறு செய்யும் எண்ணத்தோடு வந்து ஒரு கோச்சுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு பற்றிய தகவல் வந்துடும். நாங்கள் விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க அது ஏதுவாக இருக்கும். அதனால் பெண் பயணியர் பாதுகாப்பு குழு இந்தியாவிலே முதல் முறையாக நமது காவல்துறை இயக்குநர் அவர்கள் படி நாற்பத்தேழு தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தேழு காவல் நிலையங்களில் உருவாக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. அதன் அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த மீட்டிங் வந்து நடந்தது. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. எல்லா பெண்களுமே இதை வந்து உற்சாகமாக வரவேற்று பேசினாங்க. அதுக்கு இருப்பு பாதை காவலுக்கு மக ரொம்ப மகிழ்ச்சி.
ஒவ்வொரு குழுவிலையும் எத்தனை பேர் அடங்கிய பெண்கள் இருக்காங்க?
அதாவது வந்து அது கா இருப்பு பாதை காவலை பொறுத்த வரைக்கும் சிறிய கா ரயில்வே ஸ்டேஷன்ஸில் வந்து ஐம்பது பேர், பெரிய கா இருப்பு பாதை காவல் நிலையங்கள் நூறு பேருன்னு வச்சுருக்குறோம். இப்போ சென்ட்ரல், இப்போ எக்மோர் இது மாதிரி இடங்கள்ல எல்லாம் நூறு நூறு பேர் இருப்பாங்க. மற்ற காவல் நிலையங்களில் வந்து ஐம்பது பேர் இருப்பாங்க மினிமம். மேக்சிமம் எவ்வளோ பேர்னாலும் இருக்கலாம். நான் மினிமம் சொல்கிறேன். மினிமம் ஐம்பது பேர் சிறிய காவல் நிலையங்கள்லையும் பெரிய காவல் நிலையங்களில் நூறு பேரும் இருப்பாங்க.
கடந்த ஒரு வருடமா பெண்களுக்கு உண்டான அந்த கேசஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எவ்வளோ?
இப்போ அதிகமாக.